Welcome to great Kirikalan magic show.
Swapna Sundari நான் தானே.
Welcome to Tamil Vibes 360 channel.
யாருமா நீ? கூலிங் கிளாஸ் போட்ட குரங்கு மாதிரி இருக்க.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டு. இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
கை தட்டுங்களாம்ப்பா. ஏம்மா கொடை பிடிச்சிட்டு வந்ததை பார்த்தாலே தெரியலையா யாருன்னு?
யாரும்மா?
டீச்சர்.
டீச்சரா?
கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, ஏறுவா.
என் 35 வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு கேவலமான டீச்சரை நான் பார்த்ததே இல்லம்மா.
35 வருஷ சர்வீஸ், லாரி சர்வீஸா பஸ் சர்வீஸா? நானும் என்னோட சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு லாரியை பார்த்ததே இல்லை.
வணக்கம். இது சொல்வதெல்லாம் பொய், மேல வைக்காத கை.
அப்புறம்
சொல்லுங்கம்மா, பேர் என்னம்மா?
ஏன் ஜோசியம் பார்க்க போறீங்களா? எனக்கு ஆம்பளை பிள்ளையா பொம்பளை குழந்தையான்னு பார்த்து சொல்லுங்களேன்.
ஏம்மா நீயே ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல, இதுல ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையான்னு கேட்கிற. என்னம்மா பேர் என்னம்மா சொல்லுமா?
ஒத்த ரோசா.
என்னம்மா பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது யாருமா? சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி.
அது என் பொண்ணுங்க.
ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களாம்மா? பேர் என்னம்மா?
பேர் வைக்கலங்க.
என்னம்மா பேர் வைக்கலையாம்மா?
ஆமா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஏம்மா பேர் வைக்கல?
அவ பிறந்ததுல இருந்து எனக்கு சோறே வைக்கல மேடம். பேர் வைக்கலங்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
அம்மாவை அவன்லாம் பேசக்கூடாது, சரியா?
நீ வாய மூடுடி, வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
நன்றி.
ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க.
ஏமா பேர் வைக்கல?
அவ பிறந்ததுல இருந்து நான் சோறே வைக்கலைங்க, அப்புறம் எங்கங்க பேர் வைக்கிறது?
என்னடி இடியட், ரொம்ப பேசிட்டே இருக்க. பேர் வைக்கல பேர் வைக்கல.
Madam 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 madam.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு மேடம்.
ஏம்மா நிறைய பிரச்சனை இருக்கும், ஒண்ணுன்னா சொல்லுமா.
மேடம், உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, படுத்தா நிக்க முடியல, நின்னா படுத்த முடியல, சாப்பிட்டா தூங்க முடியல, தூங்கினா சாப்பிட முடியல, பார்த்தா பார்க்க முடியல, பேசினா பார்க்க முடியல மேடம்.
நீ என்னம்மா பிள்ளை வளர்த்திருக்க?
என் பொண்ணு மேல கண்ணை வைக்காதீங்கம்மா.
உன் பொண்ணு மேல கல்லு தான் வைக்கணும். கண்ணு வச்சான கண்ணு. உன் புருஷன் இவ்வளவு கிழவனா இருக்கானம்மா.
மேடம், அது என் மாமனார்.
பிஞ்சு போன தேங்காய் நார் மாதிரி ஒரு தலை.
ஹலோ மேடம், என் மாமாவை திட்டாதீங்க.
போலீஸை கூப்பிடுவேன்.
Sorry madam.
நீங்க ஏன் சார் சாரி கேக்குறீங்க? அவன்ல சாரி கேட்கணும்.
Sorry madam.
மறுபடியும் ஏன் சார் சாரி கேக்குறீங்க?
தெரியாம சாரி கேட்டேன். Sorry madam.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நீ எப்ப சாரி கேக்குற?
நான் சொல்ல வேண்டிய சாரி எங்க அப்பா சொல்லிட்டாரு. Sorry madam.
சாரிப்பா சாரி. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் நிகழ்ச்சி பண்றேன் பாத்தியா? ஏன் செருப்பை கழட்டி நானே அடிச்சுக்கணும்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எனக்கு அவனை பிடிக்கல மேடம்.
சரிம்மா, கல்யாணம் ஆகி எவ்வளவு வருஷம் ஆகுது?
ஒரு வாரம் ஆகுது மேடம்.
What you mean?
அவங்க கூட வாழ பிடிக்கல மேடம்.
ஏமா வாழை பிடிக்கலைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்த்து தொலைய வேண்டியதானம்மா. நல்ல தம்பி, என்னம்மா உன் மனைவி உன் தண்ணி அடிக்கிறேன்னு
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பாத்தீங்களா மேடம், பாத்தீங்களா?
அவன் எந்த ஒயின் ஷாப்ல எந்த பார்ல அடிக்கிறான்னு எனக்கு என்ன தெரியும்? பாத்தியா பாத்தியான்ற.
மேடம் நான் சொல்றேன் மேடம், நான் சொல்றேன் மேடம்.
போலீஸை கூப்பிடு.
எக்மோர் ஒயின் ஷாப்ல ஏசி பாரு, அங்கதான் அடிப்பேன்.
அங்க பீர் கூலிங்கா இருக்குமா?
இருக்க மேடம்.
அமைதியா இருங்க, போலீஸை கூப்பிடு. பேசாம உட்கார். என்ன பண்ற?
போலீஸ்க்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, எங்களுக்கே பத்தாது. போலீஸை கூப்பிடுறேன், போலீஸை கூப்பிடுறேன்.
என்ன
என்ன ஜோக் காட்டுறீங்க? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
வயசான காலத்துல நீங்களும் இப்படி பண்றீங்களாங்க?
மேடம் மேடம் மேடம், அது மட்டும் இல்ல மேடம், அவன் குடிச்சிட்டு வந்தா என்ன போட்டு அடி அடின்னு அடிக்கிறான் மேடம்.
என்னம்மா இது?
ஆஹா,
ஏன்பா மாமியார் யாரோ அடிப்பாங்களாப்பா?
மேடம் எவ்வளவு நாள் மேடம் என் பொண்டாட்டி அடிக்கிறது? போர் அடிச்சிருச்சு. அதான் எங்க மாமியார் போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துனேன். சாவு வச்சு லைஃப்ல ஒரு சேஞ்ச் வேணாம் மேடம்.
டேய், சேஞ்ச் வேணா கோயில் வாசல்ல போய் பிச்சை எடுடா.
என்னப்பா இப்படி துப்பு கெட்ட குடும்பமா இருக்கீங்களா?
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.